எம்.ஜி.ஆர் ஆட்சிக்கு வந்த உடனே, இரண்டாவது முறை வந்த உடனேயே கம்பத்துல வந்து கம்பம் நடராஜன் ஒரு எம்பி, திமுக எம்பி இறந்து போயிருக்கார். எம்.ஜி.ஆர் அப்போ கூட்டணி மாறுமா, இந்திரா காந்தி அம்மா இப்ப வந்து அண்ணா திமுக சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு அறிய முற்படுறார். இதுக்கு முன்னாடியும் ஒன்னும் காங்கிரஸ் ஒண்ணு இவங்களுக்கு பெரிய ஒரு உதவி செய்திடல. இன்ஃபேக்ட் இவங்களுடைய ஆட்சியை கலைச்சதுதான் அது செய்த காரியம். படத்துல அவர் எப்படி கருத்துக்கள் சொன்னாரோ அதே மாதிரி மக்களோடையும் அவருக்கு இருந்த அந்த இன்டராக்ஷன் தொடர்பு வந்து. MGR TV யூடியூப் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இப்போ நம்ம போன எபிசோட்ல வந்து எம்.ஜி.ஆர் இரண்டாவது முறையாக முதலமைச்சரான பிறகு ஆஹ் அவர் வந்து உலகத்தமிழ் மாநாடு நடத்தினது, அதை பற்றி பார்த்தோம். இப்போ இந்த மாதிரி மக்களுக்கு மக்களை வசியப்படுத்துகின்ற அல்லது மக்களுக்கு பாடம் கற்றுத் தருகின்ற, தமிழுடைய தொன்மையும் பெருமையும் அறிய செய்கின்ற இந்த மாதிரி மக்களோடு தொடர்புடைய பணிகள் அவர் செய்து கொண்டிருக்கும் போது எதிர்கட்சி என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, வெரி ஆக்டிவ் ஆப்பனன்ட் பார்ட்டி, அது சும்மா இருக்குமா? அது ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தானே இருக்கும். அப்போ ஒரு எலெக்ஷன், என்ன எலெக்ஷன்னா கம்பத்துல எம்.ஜி.ஆர் ஆட்சிக்கு வந்த உடனே, இரண்டாவது முறை வந்த உடனேயே கம்பத்துல வந்து கம்பம் நடராஜன் ஒரு எம்பி, திமுக எம்பி இறந்து போயிருக்கார். அது பார்லிமெண்ட் மெம்பர். அதனால அங்க பாராளுமன்ற இடைத்தேர்தல் வருது. அப்போ திமுகவுல இருந்து என்ன செய்யறாங்க, அவருடைய தம்பியவே, கம்பம் நடராஜன் தம்பி கம்பம் ராமகிருஷ்ணன், அவரையே வந்து அங்க நிக்க வைக்கிறாங்க. அப்போ எம்.ஜி.ஆர் அப்போ கூட்டணி மாறுமா, இந்திரா காந்தி அம்மா இப்ப வந்து அண்ணா திமுக சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு அறிய முற்படுறார். ஆனா அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா we are always with டிஎம்கேன்ற மாதிரி அவங்க இருக்காங்க. சரி, நல்லது, நாங்க தனித்து நின்று போராடுவோம். இதுக்கு முன்னாடியும் ஒன்றும் காங்கிரஸ் ஒண்ணு இவங்களுக்கு பெரிய ஒரு உதவி செய்திடல. இன்ஃபேக்ட் இவங்களுடைய ஆட்சியை கலைச்சதுதான் அது செய்த காரியம். அப்போ தனியாவே நின்று அந்த எலெக்ஷன், இது வந்து எப்போனா முதல் பாராளுமன்ற எலெக்ஷன்ல அதிமுக படுதோல்வி அடைந்தது. இப்பொழுது ஒரு பாராளுமன்ற இடைத்தேர்தல் வந்திருக்குது. இப்போ நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தல்ல எம்.ஜி.ஆர் போய் நியாயம் கேட்டு, நான் என்ன தப்பு பண்ணேன், ஏன் நீங்க என்னுடைய கூட்டணிக்கு ஓட்டு போடாம இந்திரா காந்தி அம்மா கூட்டணிக்கு ஓட்டு போட்டீங்க, இப்ப பாருங்க என்னுடைய ஆட்சியை கலைச்சி என்னைய கொண்டு வந்து திரும்ப உங்க முன்னாடி நிக்க வச்சுட்டாங்கல்ல அப்படின்லாம் அவர் வந்து கேட்டு மக்களுக்கு அதை உணர்த்தி, அதாவது அவர் வாத்தியாருன்றது சும்மா குஸ்தி வாத்தியாரு அல்லது சிலம்ப வாத்தியாருன்றது கிடையாது. படத்துல அவர் எப்படி கருத்துக்கள் சொன்னாரோ அதே மாதிரி மக்களோடையும் அவருக்கு இருந்த அந்த இன்டராக்ஷன் தொடர்பு வந்து ஒரு தாய் பிள்ளை உறவு போலவும் ஒரு வாத்தியார் ஸ்டூடெண்ட் உறவு போலவும் தான் இருந்தது. அப்ப அந்த ஓட்டு போடும்போது ஏன் நீங்க மாத்தி ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டார். இப்போ வந்து திரும்ப அதே நாடாளுமன்ற எலெக்ஷன் இடைத்தேர்தல் தான், ஒரு தொகுதி தான் வச்சுக்கோங்க. இருந்தாலும் சில நேரங்கள்ல ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு நம்ம சொல்றது இல்லையா? இன்னொன்னு இடைத்தேர்தல் வரும் பொழுது அது வந்து மக்களுடைய அதிருப்தி இருந்தா அது எதிர்கட்சிக்கு தான் சாதகமாக அமையும். ஆஹ் ஆதரவு ஆளுங்கட்சிக்கு ஆதரவு இருந்தாதான் அது ஆளுங்கட்சிக்கு அமையும், வெற்றியாக அமையும். சோ அந்த நேரத்துல வந்து எம்ஜிஆர் அதை ஒரு என்னது ஆஹ் இதுல வந்து நம்ம எப்படியும் ஜெயிச்சே காட்டணும், நாடாளுமன்றத்துக்கு நம்முடைய உறுப்பினரை அனுப்பணும். போன தடவை நாடாளுமன்றத்துல நம்மளை வந்து தோக்கடிச்சிட்டாங்க மக்கள், இந்த தடவை வந்து மக்கள் ஆதரவு நமக்கு இருக்குன்றத நிரூபிக்கணும் அப்படின்ட்டு அதை ஒரு பெரிய ஒரு இஷ்யூவா எடுத்துக்கிட்டு அவர் என்ன செய்யறாரு, கம்பம் இல்லையா, அது கம்பம் பெரிய குளம் அந்த பகுதி மதுரையிலே வந்து தங்கிடுறாரு. தங்கி பத்து நாளா சூறாவளி சுற்றுப்பயணம் சுத்துறாரு. ஆறு சட்டமன்ற தொகுதி, ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு அனாயசமான ஒரு ஆஹ் சுற்றுப்பயணம், கொஞ்சம் கூட சலிப்பில்லாமல் களைப்பில்லாமல் அப்படி சுற்றுப்பயணம் செய்கிறார். அப்ப வந்து எஸ்டி கே ஜக்கையன் ஒருத்தரை நிறுத்துறாங்க. அந்த எஸ்டி கே ஜக்கையனுக்கு வந்து ஆபீஸ் மதுரையில எம்பி ஆபீஸ்ன்னு போட்டு அந்த ஓசிபிஎம் ஸ்கூல் சுற்றுச்சுவரை ஒட்டி ஒரு தெரு போகும், அந்த தெருவுல இருக்கும். அதுல போட்டிருக்கோம் எஸ்டி கே ஜக்கையன் எம்பி அலுவலகம்னு போட்டிருக்கோம். அது எதுக்கு மதுரையில அலுவலகம் வச்சிருந்தாங்கன்னு தெரியல. ஒருவேளை பெரிய குளத்துக்கு பக்கத்துலன்னு அங்க இங்க ஒரு ஆபீஸ் போட்டிருந்தாங்களோ என்னவோ. அந்த பக்கம் ரொம்ப பஸ் இருக்காது, நாங்க நடந்து போகும்போது பார்ப்போம், என்ன எம்பி ஆபீஸா, எம்பி எல்லாமே இங்க இருக்காரு, எம்பி டெல்லியில தானே இருப்பாங்க அப்படின்னு நாங்க அதுல பெரிய குளம் தொகுதி அப்படின்லாம் போட்டிருக்கோம். அதை அப்படியே பார்த்துக்கிட்டு நாங்க நடந்து போவோம். ஒரே ஒரு நாள் எஸ்டி கே ஜக்கையன் வாசல்ல வந்து நின்று அப்படியே ரெண்டு பக்கமும் பார்த்தாரு. பார்த்துட்டு அவர் இறங்கி கார்ல ஏற போனாரு. நாங்க அந்த இடத்த பாஸ் பண்ணிட்டோம். அப்போ அந்த சொல்றாங்க, அந்த அவர் தான் எம்பி, அந்த மீசக்காரரு அப்படின்னு. அது எப்படி மீசக்காரர் தான் எம்பின்னு தெரியும்? அவர் தானே எல்லா பக்கமும் பார்த்தாரு, மீதி பேரெல்லாம் அவர் முகத்தையே தானே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் நானும் என் சிஸ்டரும் அதை அப்படியே பேசிக்கிட்டே நடந்து போனோம். ரொம்ப எளிமையான மனிதர். அவரைத்தான் நிறுத்தினாரு. அவர் வந்து எழுபதாயிரம் ஓட்டுல ஜெயிச்சார். நல்ல டிஃபரன்ஸ், எழுபதாயிரம் ஓட்டுல ஜெயிச்சார். அப்போ எம்ஜிஆருக்கு ஒரு நல்ல நம்பிக்கை வந்துருச்சு, மக்கள் வந்து நம் பக்கம், மக்கள் என் பக்கம்னு அதுக்கப்புறம் ஒரு படம் எடுக்க கூட முயற்சி பண்ணார் இல்லையா? அந்த மாதிரி மக்கள் நம்ம பக்கம் இருக்கிறாங்க, நம்மளை என்னைக்கும் கைவிட மாட்டாங்க அப்படின்னு அவர் மக்களை நம்பினாரு. மக்கள் இவர் நம்மளை காப்பாத்துவாருன்னு இவரை நம்பினாங்க. அந்த mutual trust, love and affection தான் எம்ஜிஆருக்கும் மக்களுக்கும் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் ஒரு எழுபத்தி மூணு ஆண்டுகளாக ஒரு மனுஷனுடைய, ஒரு நடிகனுடைய படங்கள் வந்து தியேட்டர்ல ஓடுதுன்னா ஐம்பத்தி ஒண்ணுல ஐம்பது ஐம்பத்தி ஒண்ணுல தான் அவர் பெரிய ஹீரோ ஆகுறாரு. அதுக்கு முன்னாடி நாற்பத்தி ஏழுல சதி லீலாவதி, அப்புறம் ராஜகுமாரி எல்லாம் அதுக்கு முன்னாடி நடிக்கும் போதெல்லாம் கூட அது ஆஹ் பெரிய இது ஒண்ணும் கிடையாது. ஆனா ஐம்பது ஐம்பத்தொன்னு மர்மயோகி ஐம்பத்தி ஒண்ணுல வருது, அதுக்கு பிறகுதான் அவர் ஹீரோ. ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு இருபத்தி மூணு வரைக்கும் எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக எம்ஜிஆர் படம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அத ஜனங்கள் போய் அவர் காலத்துக்கு பிறகு பிறந்தவன்லாம் போய் படம் பார்க்கறாங்க. அதுல ஏதோ உலகம் சுற்றும் வாலிபன் படம் புரியலன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன நினைச்சுக்கிட்டு படம் பார்த்தாரோ தெரியல. பச்சை பிள்ளைக்கு கூட எம்ஜிஆர் படம் புரியும். இன்றைக்கு வரைக்கும் அவர் காலத்துக்கு பிறகு வந்தவர்கள் கூட இன்னும் அவருடைய படத்தை ரசிக்கிறாங்க. தியேட்டர்ல போய் பாக்குறவங்களாம் அவர் காலத்து ஆட்கள், அவர் காலத்து ஆட்கள்லாம் அவருக்கு முன்னாடியும் அவருக்கு பின்னாடியும் போய் சேர்ந்துட்டாங்க. உம் அப்ப இன்றைக்கு இருக்கிறவர்கள்லாம் அவர் இப்ப எழுபத்தி ஏழுல பிறந்தவங்க, எண்பத்தி ஏழுல அவர் சினிமாவை விட்ட பிறகு பிறந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு அவருடைய ரசிகர்களாக இருக்கிறாங்க. பரம்பரை பரம்பரையாக வரைக்கும் வரக்கூடிய மக்கள் அவங்க இன்னும் எம்ஜிஆரை நம்புறாங்க. எம்ஜிஆர் அந்த காலத்துல மக்களை அப்படி நம்பினாரு. அந்த மாதிரி ஒரு மாபெரும் வெற்றியை ஈட்டி தந்தது அந்த பெரியகுளம் சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதி எலெக்ஷன். இப்படி இருந்து வர்ற வேளையில ரொம்ப வறட்சி வறட்சி வந்து அவர் என்ன பண்ணுவாரு, ஆந்திரால இருக்க முதலமைச்சர், கர்நாடகால இருக்க முதலமைச்சர், இவங்க கிட்ட எல்லாம் வந்து ஒரு ஃபோன் பண்ணி கொஞ்சம் தண்ணி திறந்து விடுங்க, காவேரியில கடமடை பகுதி வரைக்கும் தண்ணி போக மாட்டேனுது, விவசாயம் எல்லாம் குருவையெல்லாம் காயுது, அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஒரு ஃப்ரெண்ட்லியா கேட்டு அப்படித்தான் தண்ணி வாங்குவார். ஜெயலலிதாக்கு வந்து அந்த ஒரு ஃப்ரெண்ட்லினஸே இல்லை. அந்த அம்மா தான்ற ஒரு அகம்பாவத்துல இருந்தனால கோர்ட்ல கேஸ் போட்டு கேஸ் போட்டு அவங்க வந்து அந்த ட்ரிபியூனல்ல ஜெயிச்சு ஒரு ஒரு அக மகிழ்வு, ஒரு இரும்பு இதுனாலும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் அரசியல்ல வந்து ஏதாவது ஒண்ணு செய்திருக்கேன்னா ஒரு சாதனைனா இதுதான் நாங்க. But what's the use of that? Nothing. அதே நேரத்துல M G R over the phone call தண்ணியை வாங்கிட்டு வந்துருவார். கொஞ்சம் தண்ணி திறந்து விடுங்கன்னா அங்க இருந்து நைட்டு அங்க உள்ள அங்கேயும் எதிர்ப்புகள் இருக்கும்ல, திறந்து விடுவாங்க, இங்க கடகடன்னு ஓடியாந்துரும். அது மாதிரி குண்டூரா வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்க மாட்டாரு. தண்ணி குடிங்கன்னா அவங்க மகன் எனக்கு தண்ணி தரமாட்டேன்றாரு நான் கேட்டா அப்படிம்பாரு. என்னப்பா அப்படின்னா, ஏம்மா விவசாயத்துக்கு தண்ணி கேட்கறாங்கம்மா, இங்கேயும் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, சரிங்கண்ணே நான் எப்படியாவது உங்களுக்கு தண்ணி திறந்து விட சொல்றேன், குடிங்கண்ணே குடிங்கண்ணே அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியா அவர் மூவ் பண்ணுவார். அண்டை மாநிலங்களோடையும் சரி மத்திய அரசுகளோடையும் சரி ஒரு நட்புணர்வோடு இணக்கமாக இருந்தவர் எம்ஜிஆர். அதெல்லாம் அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி. சும்மா ஒண்ணும் அவர் தலைவர் இல்லை. இன்றைக்கும் உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் அப்படின்னு சொல்றாங்கன்னா சும்மா கிடையாது. இன்றைக்கு எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு தலைவர்னா யாரு தமிழ்நாட்டுல? யோசித்து பாருங்க, அது எம்ஜிஆர் மட்டும்தான். எம்ஜிஆரை தான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும் ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும், சின்னதுல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும்.
அப்போ மத்திய அரசுக்கிட்ட இங்க தண்ணி இல்லாம வறட்சி, மழை பெய்யல, ரொம்ப சிரமமா இருக்குது, அரிசி விலை எல்லாம், அரிசி விலை எப்பவும் ஒரே மாதிரி வச்சுக்கணும். எம்ஜிஆர் பீரியட்ல வந்து அவருடைய மிகப்பெரிய வெற்றிக்கு, மிகப்பெரிய மக்கள் வரவேற்புக்கு ஒரு காரணம் அரிசி, பருப்பு, காய்கறி, அந்த மண்ணெண்ணெய், அந்த விலையெல்லாம் வந்து கூடாம அஃபோர்டபுளா இருந்தது. இன்னைக்கு ஒரு அம்மா சொல்றாங்களே வெங்காயம் விலை கூடி போச்சுன்னா நான் வெங்காயம் யூஸ் பண்றது இல்லை அப்படின்னா, உங்களுக்கு வெங்காயம் விலையை பத்தி இது அக்கறை இல்லையா? எங்களுக்காகத்தானே நீங்க, நான் வெங்காயம் யூஸ் பண்றது இல்லை அப்படின்னா அடிமட்டத்துல இருந்து அரசியல்ல அடிபட்டு வந்திருந்தா அந்த அம்மாவுக்கு மக்களுடைய கருத்து அதுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு தெரியும். அப்படியே பிடிச்ச அப்படியே மேலவை உறுப்பினரா போட்டு மந்திரியாக்குனா அப்படித்தான் பேசுவாங்க. மக்கள் பிரச்சனைகள் அக்கறை இல்லாம தனியாருக்கு ஆதரவாகத்தான் பேசுவாங்க. அப்போ எம்ஜிஆர் வந்து இந்த மூன்று மூணையும், அதாவது ஒரு அமெரிக்க பேராசிரியர் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்றாரு. அப்ப வந்து கேக்குறாங்க அந்த அம்மா, போடோயின் காலேஜ்ல இருந்து டாக்டர் சாரான்னு ஒரு அம்மா வந்து என் கூட, அவங்க என்கிட்ட கொஞ்ச நாள் தமிழ் படிச்சாங்க. போய் நாங்க ஒவ்வொரு ரசிகரா பாக்குறோம், ஒவ்வொரு தியேட்டர் ஓனரா பாக்குறோம், எம்ஜிஆர் படம் பாக்குறவங்க, தியேட்டர் ப படம் போடுறவங்க எல்லாரையும் பார்த்து கேட்கிறோம், ஏன் நீங்க எம்ஜிஆர் இன்னும் நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்ப அவங்ககிட்ட இருந்து அவங்க சொன்ன பதிலெல்லாம் கலெக்ட் பண்ணி இவங்க ஒரு கட்டுரை எழுதுனாங்க, ஒரு ஆராய்ச்சி கட்டுரை. அதுல அவங்க மூணு விஷயம் குறிப்பிட்டிருந்தாங்க. ஒண்ணு, எம்ஜிஆர் வீட்டுக்கு எல்லா யார் போனாலும் அவர் சோறு போடுவார். ரெண்டாவது வந்து அரிசி பருப்பு விலை குறைய கூடவே இல்லை, ஒரே அளவுல வச்சிருந்தாங்க. சரியா? இந்த அடுத்தது மூணாவது சத்துணவு போட்டார். இந்த அரிசி பருப்பு விலை வந்து ஒரே அளவா வச்சிருக்கணும், அஃபோர்டபுள் பிரைஸிங்கா இருக்கணும் அப்படின்றதுல எம்ஜிஆர் ரொம்ப கருத்து செலுத்தினதுக்கு காரணம் அவர் ஏழைகளை நேசித்தார். எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்றத அவர் நினைச்சார். வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பாரதியார் பாடலையா? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம்னு சொல்லலையா பாரதியார்? அப்ப சாப்பாடுனா அப்படி ஒரு மாதிரி அலட்சியமா சிலர் நினைக்கலாம், ஏன் இப்படி சோறு சோறுன்னு சோத்து கலையிறான்னு. ஆனா அந்த சாப்பாடு இல்லைன்னா பெரும்பாடுங்க கஷ்டம். ஏதாவது in one way or other ஒரு இன்டேக் அவசியமா இருக்குல்ல. இப்ப டாக்டர் ராஜ்குமார் சொல்ற மாதிரி சோறு சாப்பிடாட்டினாலும் ஒரு மாத்திரை வடிவத்திலேயாவது நமக்கு அந்த நம்முடைய எனர்ஜிக்கான ஒரு இன்டேக் அவசியம் தானே. காய்கறியா சாப்பிடுங்க, ஏதாவது சாப்பிடுங்க, ஏதோ ஒரு இன்டேக் is necessary. அப்போ எம்ஜிஆர் வந்து என்ன பண்றாரு, இந்த அரிசி பருப்பு விலை கூடக்கூடாது, வறட்சி அல்லது தண்ணி இல்லை, விளைச்சல் இல்லை, இது இதெல்லாம் காரணம் காட்டி, இதெல்லாம் காரணங்கள்னு காரணம் காட்டுறவன் வந்து என்னைக்கும் தோல்விதான் அடையும். அதை ஜெயிச்சு காட்டுறவன் தான் தலைவன், வெற்றி பெறுவான். அப்போ எம்ஜிஆர் என்ன பண்றாரு, இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, பக்கத்து மாநிலங்களோடு அவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இருந்தவர், மா மத்திய அரசோடு ஃப்ரெண்ட்லியா இருந்தவர், முதன் முறையாக ஒரு போராட்டத்தை அறிவித்தார்.
அரிசி விலைய கூடி போச்சு, இங்க எங்களால அரிசி இல்லை கொடுக்கறதுக்கு, எங்களுக்கு கூடுதலாக அரிசி கொடுங்க, இல்லைன்னா பணம் கொடுங்க அப்படின்ட்டு ஒரு தடவை அவர் ஒரு நிதி கேட்டு ஒரு போராட்டம் அறிவிக்கிறார். அறிவிச்ச உடனே மத்திய அரசு அவங்களுக்கு நிதி உதவி செய்யறாங்க. எவ்வளவு உதவி செய்யறாங்கன்னா எண்பத்தி நாலு கோடி. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எண்பத்தி நாலு கோடி. இப்போ அரிசி நம்ம கொடுத்துடலாம்னு வைங்க, ரைட்டு. இதே நேரத்துல வந்து பொங்கல் வேற வருது. அதாவது ஐப்பசி கார்த்திகை அந்த சமயத்துல அடமழை காலம், அதுக்கு அடுத்து கார்த்திகையில கருது அறுத்திருக்கணும், அறுக்கல, அறுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. அப்போ நம்ம எல்லாருக்கும் அரிசி கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கோம். பக்கத்து மாநிலங்கள்ல இருந்து வாங்கியோ எப்படியோ நம்ம வந்து எல்லாருக்கும் அரிசி கொடுக்கணும். ரேஷன் கடையில அரிசி சப்ளை இருந்துகிட்டே இருக்கணும். பொங்கல் வேற வருது. இப்ப நெசவாளர்கள் வேற போராட்டம். நெசவாளர் போராட்டத்துல ஒரு சுவாரஸ்யமான செய்தி, பத்தாயிரம் நெசவாளர்கள் வந்து போராடுறாங்க. அப்ப எம்ஜிஆர் எல்லாருக்கும் மத்தியானம் உணவு கொடுக்க சொல்றாரு. சொன்னவர் என்ன ஆர்டர் பண்றாரு, இருபதாயிரம் உணவு பொட்டலம் ஆர்டர் பண்றாரு. ஏன் அப்படின்னா அவங்க மனைவிமாரெல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் அவங்கெல்லாம் என்ன பட்னியாக கிடப்பாங்க, அதனால இருபதாயிரம் உணவு பொட்டலம் ஆர்டர் பண்ணி ஆளுக்கு எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி, போராளிகளுக்கும் போராளியோட மனைவிமாருக்கும் சேர்ந்து கிடைக்கிற மாதிரி அப்படி ஆர்டர் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ என்னாச்சு, நெசவாளர் போராட்டத்துக்கும் அரசு ஒரு பதில் சொல்லணும், இங்க எல்லாருக்கும் சாப்பாட்டுக்கும் அரிசி வழங்கணும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் போது அவர் அதிகாரிகளை கூப்பிட்டு கலந்து ஆலோசிக்கிறார். அப்போ ஒரு நல்ல அதிகாரி, நல்ல அதிகாரின்னா என்னன்னா, பொதுவாகவே அந்த காலத்துல இருந்த சில அதிகாரிகள் வந்து சிலர் எம்ஜிஆருக்கு எதிராகவே எதிரான சிந்தனை உள்ளவர்களாவே இருந்தாங்க. அவங்க ஒரு காரணம் ரொம்ப படித்த குடும்பத்தின் பின்னணியிலிருந்து உயர் சாதி பின்னணியிலிருந்து வந்தவங்க. இவருக்கு என்ன தெரியும், இதெல்லாம் முட்டா பசங்களா சேர்ந்து ஓட்டு போட்டு கொண்டு வந்துட்டாங்க இவரை அப்படின்னு நினைச்சவங்க. இன்னொரு தரப்பினர் வந்து ஏன் எம்ஜிஆருக்கு எதிராக இருந்தாங்கன்னா, அவங்கெல்லாம் கலைஞர் சப்போர்ட்டர்ஸ். அவங்களும் கொஞ்சம் எம்ஜிஆருக்கு வந்து ஒன்றும் தெரியாதுன்ற மாதிரி ஒரு சரியான அட்வைஸ் கொடுக்கறதுல வந்து இடைஞ்சல் பண்றது, அல்லது மறுத்து பேசுது பேசுறது, இதெல்லாம் முடியாது அதெல்லாம் முடியாதுன்ட்டு. அப்ப எம்ஜிஆர் வந்து அதை ஒரு சவாலா ஏத்துக்கிட்டு அவர் செய்யறது, இப்படியெல்லாம் இருந்துச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அதிகாரிகள் அவருடைய குணமனத்தை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பணிவா கனிவா நடந்து கொண்டவர்களும் உண்டு. அவருடைய அந்த நோக்கம் வந்து நல்ல நோக்கம் அப்படின்ட்டு நல்லவர்களா இருக்கிறவங்களுக்கு நல்லவர்களோட இணங்கி செல்லுதல் எளிதுதானே. கெட்டவங்களா இருக்கவங்களுக்கு தான் நல்லவங்களை பார்த்தா எனிமி மாதிரி தெரியும். நல்லவங்களுக்கு நல்லவங்களோட கற்றாரே கற்றாரே காமுறுவர் அப்படின்ன மாதிரி அஹ் தடாகத்துல இருக்கிற தாமரை வந்து எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும் அன்னப்பட்சியோட சேரும்போது. ஆனா அந்த தாமரையினுடைய மலர்ச்சியும் ப பயன்பாடும் அங்க உள்ள தவளைக்கு தெரியுமா? அது மண்டுகும்.
அதனால ஒரே இடத்துல இருந்தாலுமே நல்லவங்க நல்லவங்களோட சேருவாங்க. அப்படி சில அதிகாரிகள் வந்து அவரை நன்றாக புரிந்து கொண்டவர்கள்லாம் இருந்தாங்க. சிலர் கால் மாட்டிலேயே உட்கார்ந்து ஜால்ரா போட்டவங்களும் இருந்தாங்க. அவர் சேர்ல உட்கார்ந்து இருந்தா கால் மாட்டுல கீழே உட்கார்ந்துகிட்டு இருந்த ஐஏஎஸ் அதிகாரியும் உண்டு. ஆனா அவர் எல்லாரையும் கரெக்டா அளந்து வச்சிருந்தாரு. இவன் இப்படிப்பட்டவன், அவன் அப்படிப்பட்டவன், அவர் அப்படிப்பட்டவர், இவர் இப்படிப்பட்டவர்னு அவர் எத்தனை பேரை அவருடைய சினிமா ஃபீல்டுல பார்த்து வந்திருப்பாரு. அது பணங்காசு புரள்ற இடம். இன்றைக்கு பணக்காரன் இருக்கவே நாளைக்கு ஏழையாகும். அப்படிப்பட்ட இடங்கள்லயே வந்து அவர் மனித மனங்களை அறிந்து ஆராய்ந்து வந்தவர். இங்க உள்ள இந்த அதிகாரிகளுடைய குணமனம் தெரியாதா? அப்போ கோபாலகிருஷ்ணன் காந்தின்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு ஐஏஎஸ் ஆபீசர். அவர் யாருன்னா காந்தி மகனுக்கு ராஜாஜி வீட்டுல வளர்ந்த ஒரு அனாதை பெண், ஒரு பெண், அந்த பெண்ணை திருமணம் செய்து கொடுத்து அவங்களுக்கு பிறந்த பையன் கோபாலகிருஷ்ணன். அதாவது கோபாலகிருஷ்ண காந்திக்கு வந்து அப்பா காந்தியோட மகன், நாலு மகன்கள்ல ஒருத்தர். அம்மா வந்து ராஜாஜியோட பொண்ணு அப்படின்னாங்க. ஆனா பொண்ணுன்னா அவர் சொந்த பொண்ணு கிடையாது. அவங்க வீட்டுல வந்து வளர்ந்த, அவங்க வீட்டுல ஒரு அம்மா, ஒரு விதவை ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்களுடைய பொண்ணு. அப்ப அது திமுக மேடையில எல்லாம் பயங்கரமா விமர்சனம் பண்ணாங்க. என்ன வார்த்தை சொல்லியிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும், கெஸ் பண்ணிக்கங்க. அந்த பொண்ணு ஆஹ் இவர் என்ன, இவர் சொந்த பிள்ளையவா கட்டி கொடுத்தாரு? ஏன்னா இவர் பிராமின், ராஜாஜி பிராமின். பிராமின் தாம் பொண்ணு பிராமண பொண்ணை கட்டி கொடுக்கல, தான் வீட்டுல வளர்ந்த ஏதோ ஒரு அனாதை பொண்ணைத்தான் கட்டி கொடுத்தாரு. ஏன்னா ஏன்னா காந்தி வந்து சத்திரியர் தானே, காந்தி பிராமின் இல்லைல்ல. அதனால அதை வந்து ரொம்ப தெளிவா வெளிப்படுத்தினாங்க அந்த நேரம் மேடைகள்ல. ராஜாஜி பொண்ணு கொடுத்துட்டாருன்னு உடனே சொந்த பொண்ணு பிராமண பொண்ணை கட்டி கொடுத்துட்டாருன்னு நினைக்காதீங்க, அவர் வீட்டுல இருந்த ஒரு வளர்ப்பு பெண் மாதிரி ஒரு பொண்ணை வளர்த்தாரு, அதை கட்டி கொடுத்தாரு அப்படின்னா. சரி, what ever it is, காந்தியோட மகன், காந்தியோட பேரன், அது கரெக்ட் தானே? அந்த பேரன் தான் கோபாலகிருஷ்ண தாஸ் தான். அவர் வந்து ஒரு யோசனை சொல்றாரு, ஐயா இந்த நெசவாளர் போராட்டம் நடக்குது இல்ல, இவங்ககிட்ட இருந்து துணியை வாங்கிடுவோம், வாங்கி எல்லாருக்கும் இலவசமா கொடுத்துருவோம், பண்டிகை கொண்டாடிக்கிட்டோம், நம்ம அரிசி பணத்துல அரிசியும் கொடுத்துருவோம், அப்ப அரிசியும் கிடைச்சிரும், பொங்கலுக்கு துணிமணியும் கிடைச்சிரும், நல்லா மக்கள் வந்து சந்தோஷமா இருப்பாங்கன்னு. வெரி குட், இப்படி ஆளுதான் வேணும் அப்படின்ட்டு எம்ஜிஆர் வந்து உடனே மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுங்க, இந்த பதினாலு கோடி நெசவாளருக்கு நாங்க இதுல இருந்து கொடுக்குறோம், ஏன்னா அரிசிக்குன்னு சொல்லி தானே வாங்கியிருக்கு, அந்த எண்பத்தி நாலுல பதினாலு கோடி நாங்க நெசவாளருக்கு கொடுக்குறோம், எழுபது கோடி தான் நாங்க அரிசிக்கு பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுங்கன்னு அவங்களுக்கு அதை முறைப்படி தெரிவிச்சுட்டு, வாங்கிட்டு ஏமாத்தக்கூடாது இல்ல, அரிசிக்குன்னு வாங்கிட்டு நெசவாளர் கொடுத்தேன்லாம் கணக்கு காட்டக்கூடாது இல்ல, அதனால அதை முறைப்படி தெரிவிச்சுட்டு நெசவாளர்கிட்ட இருந்து வேட்டி சேலையெல்லாம் வாங்கி பொங்கலுக்கு இலவசமாக எல்லாருக்கும் சேலை வேட்டி கொடுத்து எல்லாரையும் மகிழ்ச்சியா கொண்டாட வச்சார். அரிசிக்கு அரிசியும் கிடைச்சிச்சு, சேலை வேட்டியும் கிடைச்சது, நெசவாளர் பிரச்சனையும் தீர்ந்தது, ஒரே கல்லில் இரண்டு காயின மாதிரி அமைஞ்சது. எம்ஜிஆர் வந்து பொங்கல் ஃபெஸ்டிவல் ரொம்ப நல்லா கொண்டாடுவார்.
அந்த நேரம் நாடக உறுப்பினர்கள் எல்லாம் வரவழைச்சு அவங்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் என்ன மாதிரி வேட்டி சட்டை ஜானகி அம்மா உடுத்திருக்காங்களோ அதே மாதிரி அவங்களுக்கும் எடுத்து கொடுத்து நிறைய போட்டிகள்லாம் நடத்தி அதுல பரிசுகள்லாம் கொடுத்து காலையில சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, சாயந்தரம் அஞ்சு ஆறு மணிக்கு தான் எல்லாரும் அப்படியே களைச்சு போய் மகிழ்ச்சியா அப்படி போவாங்களாம். அப்புறம் ஒரு தடவை ஆஹ் ஒருத்தர் ஒரு ஸ்டண்ட் பார்ட்டியில இருக்கிறவர் தான், அவர் கொஞ்சம் முகம் வாட்டமா இருக்கிறாரு, புதுசு போட்டு வரல, ஏன் உனக்கு புதுசு எடுத்து கொடுத்தாங்களே ஏன் போட்டு வரல அப்படின்னு கேட்கும் போது, வீட்டுல பிள்ளைகள்லாம் பழசு உடுத்தும் போது நான் மட்டும் புதுசு போட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சுனே அப்படின்னு. சரி, அப்ப பிள்ளைகளை விட்டுட்டு இங்க வந்து கொண்டாடுறது உனக்கு மனசு கஷ்டமா இருக்கா அப்படின்ட்டு அதுக்கு பிறகு வந்து அந்த போட்டிகள் எல்லாம் நிறுத்திட்டாங்க. காசா கொடுத்துட்டாங்க, நீங்க பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுத்தாலும் சரி, நீங்க வாங்கி கொடுத்தனாலும் சரி போங்கப்பா அப்படின்ட்டு இந்த பொங்கல் விழாவெல்லாம் கொண்டாடுறதை நிறுத்திட்டு அப்புறம் எம்ஜிஆரும் சினிமாவுல பிஸி ஆயிட்டாரு. இந்த நாடகமன்றத்தை கூட்டிகிட்டு தெரிய முடியல. ஆஹ் அப்புறம் அப்படி ஆயிருச்சு. அல்லது எம்ஜிஆருக்கு வந்து பொங்கல் அன்னைக்கு ரொம்ப விசேஷமா கொண்டாடுவார். நிறைய பேர் போய் எம்ஜிஆர்ட்ட பணம் வாங்குவாங்க, பொங்கல் அன்னைக்கு பொங்கல் பரிசு வாங்குவாங்க. அப் அப்படித்தான் ஒரு நாள் பாலாஜி கூட போய் கேட்கும் போது, என்ன முதலாளி என்ன வச்சு படம் எடுக்க மாட்டேன்றீங்க, என்கிட்ட மட்டும் வந்து காசு வாங்கிட்டு போறீங்க வருஷம் வருஷம் அப்படின்றாரு எம்ஜிஆர். பாலாஜி ஆனாலும் சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டு வருவார். அந்த கதையெல்லாம் வேற கதை, சரி அதை நம்ம அப்புறம் வச்சுக்கிறோம். ஆக எம்ஜிஆர் வந்து மக்களுடைய பசியை தீர்ப்பதிலும் அத்தியாவசிய தேவைகளான உணவு, உடை, உறையுள் இவற்றை நிறைவேற்றுவதில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டார். எல்லாருடைய எல்லாருக்கும் வயிற்றுக்கு உணவு அடிப்படை தேவை, உடை, அந்த மாதிரி வந்து அந்த அடிப்படை தேவைகளை மக்களுடைய தேவைகளை உணர்ந்து செயல்படுவதில் அவர் வந்து முதல் அமைச்சராக இருந்தார். ரொம்ப he stood first அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம். மீதியை அடுத்த எபிசோட்ல.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு உங்கள் MGR TV யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.